அதுக்கீடே இல்லை ஏதோ ஏதோ.
அப்ரைசர்னா பொருளை மதிப்பிடுறவன். இவன் எதை மதிப்பிட போறான்? இந்த இடிமுரசு கோவில் கலசத்துல இடி விழுந்துருச்சு இடி விழுந்துருச்சுன்னு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கானே, அது இவங்கிட்ட தான். இவன் தான் பல வெளிநாட்டு கம்பெனிகள்ல இருந்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்.
வலது கால எடுத்து வச்சு வாங்க சார்.
இடிமுரசு ஏசி இருக்குமா?
சார் இருக்கு, ஆனால் நாங்கள் வாங்கலை. வாங்க சார்.
இடி முழுசா வர்றது பாவி சண்டாளா, இப்படி பண்ணுவேன்னு நினச்சுதான் உங்க அப்பனை ஆத்தா அப்பவே விட்டுட்டு போயிட்டாங்களா?
ஏய் கேள்வி, இப்போ என்ன குடிமை வச்சுன்னு கத்தினுக்கிறா?
போடா போக்கத்தவன, இந்த சைனாக்காரி எங்கிருந்து கூட்டிட்டு வந்து அங்கேயே கொண்டு விட்டுட்டு வாடா.
சைனா கறியா சார்?
இடிமுரசு வெரி கிரேட் இன்சல்ட்.
அதுக்காக எலி மருந்தெல்லாம் சாப்பிடாதீங்க சார்.
என்னடி கிசு கிசுங்கிற? த்ரீ ஃபோர் ஜீன்ஸ்ல என் பேரனை முடிச்சு போடலான்னு பாக்குறியா?
பாட்டி நான் ஆம்பளே நான் ஆம்பளே.
அடியே, நீ என்னதான் கேட்டாலும் இந்த கொத்து சாவி தரமாட்டேன்டி.
ம் அப்படியே குத்தாலம் தான் இருக்க போகுது உள்ள.
யோ என்னையா இது?
சார் ஆயா கொஞ்சம் ஆடியோ கட்டு, நீங்கள் ஒன்றா ஸ்ட்ரைட்டாக வீடியோ காட்டுங்க சார். கேட்டுங்க சார் டீஷர்ட்டை. குளிக்கிறது கேட்டுற மாதிரி கேட்டுறான்
அடி சைனா பசுவே, கடையில இந்த புறாக்கள் எல்லாம் விற்கிதே, அதை வாங்கி போட மாட்டியா? ஏண்டி அந்த இட்லி சட்டி துணியாவது எடுத்து மாட்டக்கூடாதா?
சார். நீங்களா நிமிர்ந்து நில்லுங்க சார். ஆயாக்கு ஆடியோவும் போச்சு வீடியோவும் போச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரில.
நான் பண்றேன் பாரு இப்போ பார்.
என்ன சார் பண்ண போறீங்க? ஆ ஆ
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்,
சார் சார்
சுடாமல் கண் சிவந்தேன்.
நானும் பார்த்தாச்சு ரொமான்ஸ்.
டே இடி முடிசு, அந்த காலத்துல உங்க தாத்தா கையை பிடிச்ச மாதிரி இருக்குதுடா.
ஆ நான் ஒன்றா வெளியே போட்டோமா? கண்ணும் தெரியல காதும் கேட்கல. மூஞ்ச பத்தியா போகல. சை, மலர் விளை வைக்க வேண்டிய வயசுல தொட்டால் பூ மலரும்.
மூஞ்சி வாஷ் பண்ண மாரி ஆயிடுச்சு. இடிமுரசு What?
என்னடா? O sorry sir.
உங்க ஆயா கை அஞ்சு மணி நேரம் மெனு துப்புன பபிள்கா மாரி இருக்கு.
அட குப்பை தொட்டி தலையா, அப்போ உங்க ஆயா கை மட்டும் நான் உளுத்த விட மாதிரியா இருக்கும். மூடின்னு போங்க சார் ரூமுக்கு.
அதான் என் ரூமா?
அதான் சார் உங்கள் ரூமு.
மெத்த இருக்குமா?
ஆ தண்ணி வரும் சார்.
ஃபேன் ஓடுமா?
பெரிய ஓட்டே இருக்குது சார்.
What?
இது பாத்ரூம் சார். அது எப்படி பார்த்தாலும் அதான் சார் உங்கள் ரூமு. போங்க சார். அட போங்க சார், போங்க சார். கலசம் டெஸ்ட் வச்சோடனே காசு அஞ்சு லட்சம் இல்லை இருபத்தஞ்சு லட்சம் தரமாமா, யோசிக்காம.
அஞ்சு லட்சம் போதும். ரெண்டு நாள்
ஏ
கண்டிப்பாக
கண்டிப்பாக கிடைக்குமா மச்சி?
இடிமுசு, அந்த பொண்ணை நான் காதலிக்கணும், இல்லைன்னா காதலிக்கிறவன்.
கிடைக்கும் சார். சார் சார் இவன் தான் சார் லவ் பண்ணுறான் அந்த பொண்ணை.
ஏய் இங்க வா.
இதோ ஒரு நிமிஷம்,
ஊரெல்லாம் உன்னை தேடின. காசு ரெடி பண்ணியா இல்லையா? ஊருக்கு ஒதுக்குப்புறமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
பணம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் கேஷ் கையில் கிடைக்கிறது டூ டேஸ் ஆகும். நீ உன் வீட்டில் வெயிட் பண்ணு, கேஷ் வந்தோன்னா நான் கால் பண்ணுறேன்.
என் கண்ணை பார்த்து உண்மையை பேசு. நீ என்ன லவ் பண்றது உண்மையா இல்லையா? நான் வீட்டுக்கு போனேன்னா எங்க அப்பா என்னை யாரையாவது தலையில கட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. உனக்கு நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்றது ஓகேவா?
என்னால் உன்னை மிஸ் பண்ண முடியாதுமா.
ஹலோ சார், நீங்கள் சொன்ன விஷயம் அத்தனை உண்மையாக தான் இருக்குது. நாங்கள் இப்போ காட்டு கிளம்பிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு உடனே டெஸ்ட் அடிச்சு உங்களுக்கு எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு அதை நான் பார்த்து மெயில் அனுப்புகிறேன். நூறு கோடி ரெடி பண்ணுங்க. இப்போ அர்ஜென்ட்டா டென் சி மட்டும் இடிமுரசு அக்கௌண்ட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
ஐயோ thank you sir. Jai Sarguna.
என்ன
அம்மா சுப்புலட்சுமி, நீ வந்த நேரம் மகாலட்சுமியே வந்த மாதிரி இருக்குமா. பத்து வருஷம் கனவுமா. ஸ்ட்ரைட்டாக கம்பெனிக்காரனே ஃபோன் அடிக்கிறான். நீ என் கூட காட்டுக்கு வந்தேன்னு நினச்சிக்கா, டீல் முடிஞ்சிடும், பணம் கிடைக்கும், எல்லாரும் ஹாப்பியாக இல்லை. என்ன சொல்கிறீங்க?
எஸ்.
ப்ளீஸ்மா, நானும் வரேன்ல, நம்பி வா.
ஓகே.
இனி இடிமுரசு கோடீஸ்வரன் தான்.
ஆமா ஆமா.
அப்படி ஆகலன்னா இங்கே தான் சார் உங்களுக்கு சமாதி.
சைனா சந்தானம் புலி ஓடி போயிடலாம்.
டைகர் இடி டைகர்.
தம்பி சிக்கிரிச்சரா, கேஸ்ல இருந்து தப்பிச்சிட்டோம்டா.
எப்படியும் மான் தானே.
தம்பி நீ இருக்கிற வரைக்கும் நான் ஜெயிச்சிட்டே இருப்பேன்டா.
அண்ணே நீங்க எனக்கு கடவுள் மாதிரி.
ஏய் டேய், உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் மாதிரி மாதிரி சொல்லாதுன்னு. டேய் மட்டனை மான் மாதிரி சொல்லித்தானே நம்ம இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். தம்பி மான் கறிடா.
மட்டன்.
டேய் மான் கறிடா.
இல்லண்ணே மட்டன் தானே.
அடாடாடா, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? இப்போ இது என்ன கறின்னு உங்களுக்கு தெரியணும், கொஞ்சம் பொறுங்க.
என்னென்ன பண்றான்?
ஆட மானா மாத்துவான் பாரு.
இங்க பாருங்க, இது சின்ன ஆடு, நீங்க சாப்பிடுறது பெரிய ஆடு.
நான் என்னடான்னா மான் கறி சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் தம்பி என்னடானா ஆட்டுக்கறி சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நீ என்னடானா பீஃப்னு சொல்லிக்கிட்டு இருக்க. மாவன மூஞ்சி மேல பேத்து போட பாத்துக்க. நீ சொல்ற மட்டன் கறி கூட மான் கறி மாதிரியே சமைச்சிருக்கேன்டா.
மட்டனை எப்படி மான் கறி மாதிரி சமைக்க முடியும்? மான் கறியை தான் மட்டன் மாதிரி சமைக்க முடியும். மான் கறியா சாப்பிட்றியா? மான்கறி இருங்கடி, நல்லா உங்களை போலீஸ்ல மாட்டி விடுறே. ஹலோ, மான்கறி சல்மான் கான் சாப்பிட்டா தான் அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
எவ சாப்பிட்டாலும் அரெஸ்ட் பண்ணுவோம்.
<laughs> அப்படின்னா எங்க ஊர்ல ஒரு சிங்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சார் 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 போனை வச்சிடாதீங்க சார். காட்டுல இருக்க சிங்கம் இல்ல சார், இந்த ஊர்ல ஈஸ்வர சிங்கம்னு ஒருத்தன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் சார்.
என்னது மான் கறியை நான் சாப்பிட்டேனா? Who is the black sheep? யார் சொன்னது?
மான சமைச்சதான் முதல் சாட்சி.
மானு கறியை உரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு, நான் தான் சமைச்சு கொடுத்தேன். டவுட் வந்து பீஃப் ஆன் கேட்டோம், பல்லார் நடிச்சுட்டே இருங்க.
தோலும் கொம்பு எங்க?
எனக்கு கேட்கல.
தோலும் கொம்பு எங்க மறைச்சு வச்ச?
நீங்க ஆட்டோ போட போறீங்களா?
இவங்க மான்கறி சாப்பிடுறதுனால தான் மழை பெஞ்சா கூட மான்மார் கூட எடுத்துட்டு போறாங்க.
யோ இதெல்லாம் சாட்சியா போயா.
இவங்க மான்கறியை சாப்பிட்டு இவங்க வீட்டுக்கு முன்னாடி யாராவது தும்முனா எங்களை மான்கரத்தை போஸ்ல அடிக்கிறாங்க.
அப்ப தம்பி சிவகார்த்திகேயனை அரெஸ்ட் பண்ண மாட்டீங்களா? ஏன் சார் என் மூஞ்சில என்ன ஈவான்னு எழுதி வச்சிருக்கா? எல்லாருமே ஈஸியா அரெஸ்ட் பண்றீங்க. டேய் தம்பி வாடா.
நீ இல்ல, உனக்கு எதிராக எந்த சாட்சியும் இல்ல, இவனுக்கு எதிராக ஆயிரம் சாட்சி இருக்கு.
கவலைப்படாத அண்ணனை பத்தி, சிங்கம் போய் சிறைய சீர்திருத்த போது.
சார், இந்த கையில வாங்கின பணத்துக்காக என்ன காப்பாத்துங்க சார்.
நான் என்னப்பா செய்ய முடியும்? உன் தம்பி தான் போலீஸ்ல அந்த போட்டோ கொடுத்துட்டானே. இருபத்தி ஆறு வருஷம் ஜெயில் கன்ஃபார்ம்.
அப்படி எதுக்குப்பா நீ வக்கீலுக்கு படிச்ச?
உன் போட்டோ தடவி இல்ல, ஒரிஜினல்னு ப்ரூஃப் ஆயிடுச்சு.
என்னடா பண்றது தம்பி? ஆட்டு தலையை எடுத்துட்டு போய் போட்டோ ஷாப்ல போய் மான் கொம்பை சொருகிற மாதிரி கிராபிக்ஸ் பண்ண அது உண்மையா போச்சு. நீதித்துறை டிக்கெட்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்குடா.
நீதித்துறை கிண்டல் பண்ணாத. இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழிதான் இருக்கு. நீ காட்டுக்கு போய் ஒரு மானை புடிச்சிட்டு வந்து நான் வழக்க தான் வச்சிருந்தேன்னு கோர்ட்ல ஒப்படைச்சிடு. இந்த கேஸ உடைச்சிடலாம். காடா ஜெயிலா முடிவு பண்ணுங்க.
நீங்க பணம் வாங்குறீங்க?
அண்ணே, மான் மாதிரி அழகான ஒரு பொண்ணுண்ணே.
ஏய், இப்பதானே சொன்னேன் மாதிரி சொல்லாதேன்னு.
பொண்ணுங்களை வலை போட்டு பிடிக்கிற கும்பல் நீங்க தானா? இருங்கடா, உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன்.
தம்பி, எத்தனை போலீஸ் எத்தனை கேஸ், இது வேற பொம்பளை கேஸ். அவுத்துறா.
சுபு, எங்க போயிட்ட?
சர்க்குணம், அங்க ரெண்டு லூசுங்க காட்டுல வலை போட்டு பொண்ணுங்களா பிடிக்கிறாங்க. அப்பா வா போலாம்.
உனக்கு ஒன்றும் ஆகல?
எங்க போயிருப்பாங்க?
அதுதானே சார் தேடி
எங்க போனாங்க?
இடிமுரசு.
டேய் தம்பி, மான் கிடைச்சிருமாடா?
அதெல்லாம் கிடைச்சிரும் வாங்கண்ணே.
மானா மானா
மட்டன் புழுக்கண்ணே.
அப்ப நேக்கு இருபத்தாறு வருஷம் கன்ஃபார்மா?
அண்ணே, அந்த ஆட்டு புழுக்கைய சுவாசிக்கும் போது என் அறிவுக்கும் திறந்துச்சுங்க. அந்த கேஸுக்கு ஒரே எவிடன்ஸ் அந்த போட்டோ தான். அந்த போட்டோவை செட் பண்ணது நாம தானே. அதே மாதிரி ஒரு ஆட்டை பிடிச்சி மான் கொம்பு சுருக்கி கோர்ட்ல ஒப்படைச்சு கேஸை உடைச்சிருவோம்.
தம்பி, ஆத்தா ஆடு வளர்த்தா பூனை வளர்த்தா, ஆனா இந்த ஆட்டு புழுக்கிலேயே உன் அறிவை வளர்த்துட்டாடா. டே டே என் செல்ல பண்ணி.
ஏய், உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
உங்களை அடிச்சிருச்சோன்னு நினைச்சேன்.
அது எப்படி அடிக்கும்? என் கூட தான் சைனா முனீஸ்வரர் இருந்தாரு. அதான் எந்த குறையில்லாம வந்துட்டேன்.
இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான்டா.
அஞ்சு கிலோமீட்டர்? நோ, ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்கவுண்ட் பண்ண நான் வருவேன்.
சார், ரெண்டு கிலோமீட்டர் நீங்க நடந்துட்டீங்கன்னு நினைச்சிங்க, ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்கவுண்ட் ஆயிடும். அப்புறம் வெறும் மூணு கிலோமீட்டர் தானே சார்.
அப்ப போலாமே.
நான் மூலம் சார்.
இவனை வச்சா டெஸ்ட் அடிக்க போற.
கேட்டுடா சார். ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறோம். அங்க வந்து கலசத்தை கரெக்டா டெஸ்ட் அடிச்சிருவீங்களா சார்?
இடிமுசு, என்னைய சந்தேகப்படுற? நான் எப்படி டெஸ்ட் அடிக்கிறேன்னு வந்து பாரு வா.
ஏய் சார், கோவம் வந்துச்சு. இதுக்கப்புறம் அவர்கிட்ட எதுவும் கேட்காத.
அதே ஆடுங்க. இந்தாங்க
இருடா, காட்டெருமை ஒண்ணு புல்லட்ல வந்துகிட்டு இருக்குடா.
என்ன தைரியம் இருந்தா என் காட்டில் என் கண் எதிரே என் மானை நீ ஓட்டிட்டு போவ, உன்னை நான் வழி அனுப்பி வைக்கணும்.
சார், இது ஆடு சார்.
மானை பற்றி என்ன கிட்ட சொல்றியா? புள்ளி மான், புளு மான், கௌரி மான், எல்லா மானையும் பார்த்தவன்டா. ஏன் அந்த மானை கூட பார்த்துக்கிறேன். இது செம்பரி மான்.
செம்பரி மானா? என்னடா தம்பி?
அண்ணே, உங்க மூஞ்சியை பார்த்தாலே கோத்துன்னு தோணும் போல இருக்குண்ணே.
சார், கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு அப்புறம் ஃபாரஸ்ட் ட்ரெஸ் உங்களுக்கு சூப்பரா சூப்பரா இருக்கு சார்.
ம் ம்
ம் மூஞ்சில சிரிப்பா பாரு, காட்டுல வளர்ந்த பன்னி மாதிரி இருக்கான்.
டேய் வாடா, நில்லுப்பா. இந்த மூஞ்சி தான் ஜெயிலுக்கு போற மூஞ்சி.
சிட்டிக்குள்ள இருக்கிற போலீஸ் அப்படித்தானாலும் சீட்டிங் போலீஸ் இப்படியா? போங்கய்யா போங்க.
சீட்டிங்கை பத்தி இவன் பேச.
வணக்கண்ணே.
நம்ம பிரேம் தம்பியை பார்த்தீங்களா?
பிரேம் வந்து ஒரு முக்கியமான வேலையா ஊருக்கு போயிருக்கனே, வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகுண்ணே.
அப்படிங்களா?
ஆமாண்ணே. ஏதாவது விசேஷமாண்ணே?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளாக இந்த பக்கம் ஆளை காணுமேன்னு கேட்டேன்.
வந்த உடனே உங்களை பார்க்க சொல்றேன்.
சரிங்க.
ஆ சரிண்ணே, வாங்க.
உடம்பு சரியில்லையா, கையில காசு இல்லாம ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போகாம இருக்கேன். நம்ம வெள்ளைக்கு வந்த நிலைமையை பாத்தியாத்தா, இப்படியே போனா நம்ம ஊரோட நிலைமை என்ன ஆக போதோ தெரியல.
இங்கேயும் அதே கதை தான். மளிகை சாமான் வாங்க கூட கையில காசு இல்ல. பிரேம் தம்பி கிட்ட தான் கேட்கலான்னு இருக்கேன்.
நம்ம ஊர் ஜனங்களோட சிலுசிலுப்பும் சந்தோஷமும் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கெல்லாம் பண நெருக்கடி தான் காரணம். சகாயத்தோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம நம்ம ரஹீம் தான் பணம் கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்கா. ரஹீம்
ஐயா வாங்கய்யா.
ஏதோ பலமான யோசனையில இருக்க, என்ன?
எல்லாம் நம்ம ஊரை பத்தி தாங்கய்யா. நம்ம ஊர் ஜனங்க கை செலவு கூட காசு இல்லாம கஷ்டப்படுறாங்கய்யா. ஒரு ரெண்டு மூணு மாசம் அப்படி இப்படின்னு தள்ளிட்டோம்னா வச்சிருக்க வெள்ளாம கைக்கு வந்துருங்கய்யா.
அது வரைக்கும் என்னப்பா பண்ண போறோம்?
நம்ம ஊருக்கு ஒரு பொது உண்டியல் வைக்கலாம்னு இருக்கிறேங்கய்யா.
பொது உண்டியலா?
ஆமாங்கய்யா. பொது உண்டியல்னா அதுல விருப்பப்படுறவங்க பணத்தை போடலாம், தேவைப்படுறவங்க தேவையான பணத்தை எடுத்துக்கலாங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, போடுறது யாருன்றதும் தெரிய வேண்டாம், எடுக்கிறது யாருன்றதும் தெரிய வேண்டாங்க.
நல்ல யோசனையா இருக்கே.
கஷ்டத்தை வெளியில காட்டுறதே தப்புன்னு நினைக்கிற நம்ம ஜனங்களுக்கு இந்த மாதிரி பொது உண்டியல் தாங்க கரெக்டா இருக்கும்.
ரஹீம் சொல்றது நல்ல யோசனை தான். இது மட்டும் ரஹீம் சொல்ற மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம ஊரோட பெருமை ஒரு படி மேலேயே போயிடும்.
சரியா சொன்ன.
அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கே முன்மாதிரியா இருக்கிற இந்த வெள்ளை கிராமம் பிரேம் கிட்ட கையேந்திரது எனக்கு சரியா படலைங்கய்யா. நம்ம ஜனங்களை நாம தாயா பாதுகாக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரே முடிவு பொது உண்டியல் வைக்கிறதான்.
ஏன்பா ரஹீம், அது என்ன உனக்கு மட்டும் புதுசு புதுசா தோணுது?
ம் நல்ல யோசனை தான். உடனே அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு.
சரிங்க, உடனே
வரேன்ப்பா.
அப்புறம் கூடவே கூட்டி போய் அங்கே வேண்டிய கையேந்து வைப்பியா?
ரஹீம் எனக்கு கடவுள் மாதிரி இல்ல, கடவுள் தான். அது இந்த கிராமத்து மேல சத்தியம்.
போச்சுடா, ஏற்கனவே இந்த கிராமம் இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. இதுல நீ வேறயா? இங்க பாரு, நீ சம்பளம் வாங்கி கடன் அடைக்கிறதுக்குள்ள கடையை வட்டி மேலே வட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி பேரம் பேத்தி எடுத்துட்டு போயிடும்.
இதுதான் சாக்குன்னு ஓவரா ஓட்டுற போது, நிப்பாட்டு.
டேய், முத நீ நிப்பாட்டுறா, எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான்டா. இங்க பாரு, உனக்கு கொடுக்க காசை என்கிட்ட கொடுத்துனாண்டா நீ யாரும் ஐநூறு ஆயிரம் ஆக்கி ஆயிரத்தை பத்தாயிரம் ஆக்கி பல கோடி ஆக்கி பெரிய பிசினஸ் மேன் ஆயிருப்பேன்.
ஆமாண்டா, அந்த நாலு லட்சம் ரூபாய்க்கு நல்லா தின்னு தின்னு பெருத்து பெரிய ஆள் ஆயிருப்ப.
அது வந்து
பெரிய ஆளாகிற மூஞ்சிய பாரு. டேய், சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, சின்ன பிள்ளை இல்லாம நேரா கடைக்கு போய் கடையில காசாகி வீட்டுக்கு வரும், அதைத்தான் அப்படி சொல்றாங்க.
டேய், கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா எரும மாடு கூட ஏரோப்ளேன் ஓட்டுமா?
எரும மாடே ஏரோப்ளேன் ஓட்டுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, எரும மாடே ஏரோப்ளேன் ஓட்டும் போது மனுஷன் நம்மளால முடியாது எதுவுமே இல்லை, அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரக்காக சொல்றது.
அதாவது
ஐயோ சாமி, தெரியாதனமா வீட்டுக்குள்ள வந்துட்டு பேசாம இன்னும் ஒரு முப்பது நாள் என்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருங்க ப்ளீஸ்.
டேய், இவ்வளவு பேசுறிய, அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
யாருதான் வேணானா சும்மா புரியாம பேசிக்கிட்டு வாங்கிக்க வாங்கி நானும் ஒத்த காலம் நிற்கிறேன். இவன் தான் வேணாம் வேணான்னு காலே இல்லாம நிற்கிறேன்.
ஏப்பா ரஹீம், இந்த கிறுக்கு பயலோட எப்படிப்பா காலத்தை ஓட்டிட்டு இருக்க?
வேற என்னங்கய்யா பண்றது? பிரேம் பத்தி என்னடா நினைக்கிற?
அதான் ஊருக்கே தெரியும் மாப்பிள்ள.
ஆ
வெள்ளை கிராமமே இன்னைக்கு தாண்டா வயசுக்கு வந்திருக்கு.
புரியுது. இது வரைக்கும் வெறும் வெள்ளைக்காரங்க மட்டும்தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் ஒரு அழகான வெள்ளைக்கார பொண்ணும் சேர்ந்து வந்திருக்கு. அதை வச்சு தானே சொல்ற?
எப்படி மாப்பிள்ள பெட்ரோல் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிற?
இல்லைன்னா பக்கத்து ஊருக்கு மோனோ ரயில் விடுறதை பத்தி யோசிக்க போற நீ.
என் டைலாக்கவே எனக்கு ரிப்பீட் அடிக்காத மாப்பிள்ள.
ஆ என்ன
ஒரு கண்டிஷன், இவங்கிட்ட நான் தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
திடீர்னு கொட்டாவி வந்தா என்னடா பண்றது?
வாய முடிக்க
Hi.
ஆ வாங்க வாங்க
வாங்க. Hundred good morning.
Why this hundred good morning?
அது ஒன்றும் இல்லை, ஒன் குட் மார்னிங் உங்களுக்கு, மிச்சம் தொண்ணூத்தொம்போது குட் மார்னிங் இந்த அழகான வெள்ளை கிளிகளுக்கு.
நம்மளுக்கு tamil தெரியும்னு காட்டிக்க வேணாம்.
மாப்பிள்ள, அவங்களுக்கு tamil தெரியும் போல இருக்குடா.
அட நீ வேற, தமிழ்நாட்டில் பிறந்தவங்களே தமிழை தூக்கு போகிறப்ப வெளிநாட்டிலேருந்து வர வெள்ளைக்காரங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இப்போ பாரு எப்படி கேப்பில் கடா வெட்ட போறேன்னு. ஹலோ, நான் நான் உங்களை காதலிக்கிறேன், அப்புறம்
வெட்டு வெட்டு, நல்லா வெட்டு.
Oh,
உங்களையும் காதலிக்கிறேன். எப்படி? Okay.
I don't know Tamil. What are you telling?
என்னவா?
He asking you all coming from which country?
ah,
From Russia.
Russia Sweet name.
Yeah.
டேய், இது அவங்க பேர் இல்லடா, அவங்க நாட்டோட பேரு.
நாட்டோட பேரா? எதா இருந்தாலும் என் பேரை சொல்லிக்கிறேன்.
ஆ சொல்லு சொல்லு.
I am name Soorappuli, white வில்லேஜோட V I P.
Hi.
Please.
என்னடா இதெல்லாம்?
கரண்ட் சாக்கு மாப்பிள்ள.
ஆ எந்த பொண்ணை கை பிடிச்சாலும் இதான்டா சொல்ற நீ.
அந்த சாக்கு வேற, இந்த சாக்கு வேற.
What?
All of you asking to stay with him.
ஏடா சொன்ன?
இவங்க எல்லாத்தையும் ரெண்டு நாள் உங்க கூட தங்க சொல்லியிருக்கேன்டா.
அப்படியா?
ஆமாடா.
ஆமாம்மா, நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வரணும் சரியா? பூச்சி, பாம்பு, பல்லி, பூனை, சும்மா எல்லாத்தையும் வர்றதை கொடுத்துறேன் சரியா?
He will do all non veg item very pakka.
Yeah, where did you go? But only one condition.
என்னவா?
Uh, your name is Sura Sura Puli, right?
ஆமா.
So we need uh, two kilograms Sura and three kilograms Puli.
என்ன சொல்றாப்ல?
டேய், நீ ரெண்டு கிலோ சுறாவும் மூணு கிலோ புளியும் திங்கணுமா, அப்பதான் வருவாங்களாம்.
பிரேமுக்கு எந்த ஊர்ல போஸ்டிங் போட்டிருக்காங்க?
திண்டுக்கல்ல போட்டிருக்காங்கப்பா.
அப்படியா?
அப்பா, நம்ம தீபாவுக்கு பிரேம் தான் ஏத்த மாப்பிள்ளைன்னு தோணுதுப்பா.
மோகன் சொல்றதும் நூத்துக்கு நூறு உண்மைதானுங்க ஐயா.
பிரேம கலெக்டரா பார்த்ததும் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது நீங்களா சொல்றீங்க, ஆனா பிரேம் மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே.
அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்னப்பா, நம்ம தீபாவை கட்டிக்கிட்டு கொடுத்து வச்சிருக்கணும்பா.
எல்லாருக்கும் சரினா எனக்கும் சரிதான். இருந்தாலும் ரஹீம் கிட்ட ஒரு வார்த்தை கேட்போமே.
என்னப்பா இதெல்லாம், எதுக்கு எடுத்தாலும் ரஹீம் ரஹீம் தானே. அதான் ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு, இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? சரி, ஒருவேளை பிரேம பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
ஐயா கும்பிடுங்க. ஐயா வாங்க ஐயா, இவங்க எல்லாருமே உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க ஐயா.
Welcome.
வணக்கம்.
எப்படி தமிழை இவ்வளவு அழகா பேசுறீங்க?
tamil கலாச்சார மையத்துல tamil கத்துக்கிட்டோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாரிங்க, உங்களுக்கு tamil தெரியாத நினைச்சி நாங்க தப்பா பேசிட்டோம்.
எனக்கு சாரி, நாங்க தமிழை ரொம்ப என்ஜாய் பண்றோம்.
அப்படியா? அப்ப நான் சொன்னது ஓகேவா?
ஓகே
ஓகே. ஐயா
என்னடா சொன்ன?
ஐயா இதெல்லாம் சின்ன சொல்லுச்சு, கண்டுக்கிறாங்க ப்ளீஸ்.
டேய் போய் மாடியை ரெடி பண்ணு அவங்க தங்கறதுக்கு.
சரிங்கய்யா வாங்க.
டேய்
மன்னிக்கணும், எங்களுக்கும் தங்க ஆசை தான், ஆனா இப்ப நேரம் இல்லை.
ஆமா, அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு?
எங்க நாட்டிலையும் இந்த மாதிரி வெள்ளை கிராமம் உருவாக்க போறோம். அதுக்காக இன்விடேஷன் அண்ட் ஃப்ளைட் டிக்கெட்.
கையை கொடுங்க. ஒரு நாள்ல வெளிநாட்டுல வந்து உங்க வீட்டுல அஞ்சு நாள் சும்மா வடை பாயசத்தோட புல் கடு கட்டிட்டு வந்தாரு.
கொடுத்துருக்கிறது ரெண்டு டிக்கெட் தாண்டா.
நீங்க ரெண்டு பேர் தான் வரீங்களா?
ஆமா.
நான் கண்டக்டர் காசு கொடுத்து படியில தொத்திட்டு வந்தாரு. என்னங்கய்யா?
எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, சொன்ன தேதியில கரெக்டா வந்து சேர்ந்துடுறோம்.
Thank you.
பத்திரிக்கை நம்ம வெள்ளை மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு.
அந்த அளவுக்கு நாங்க வெள்ளை கிராமத்தை மதிக்கிறோம்.
என்னது?
அப்ப நாங்க கிளம்புறோம்.
சந்தோஷம். இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போனோம். வாங்க.
வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து சாகணும்னு இருந்திருக்கு. இல்லங்க, சாப்பிட்டு போக சொல்றேன்.
வாயை மூடிட்டு வா.
வாங்க பாப்பா, வா வெள்ளக்கடப்புல வா.
ஜாதக பொருத்தெல்லாம் நல்லா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மாப்பிள்ளையும் தெரிஞ்ச பையனா இருக்கான். வா வா வா.
வணக்கம்யா.
உன்னை எதுக்கு வர சொன்னேன்னு தெரியுமா?
சொல்லுங்கய்யா.
பிடிக்கலன்னு சொல்லு, பிடிச்சிருக்குன்னு சொன்னா அவ்வளவுதான்.
ரஹீம்
ஐயா.
என்னப்பா யோசனையெல்லாம் பலமா இருக்கு?
இல்லைங்கய்யா, நம்ம தோட்டத்தில் மோட்ரு போட்டேன், நிறுத்தாம வந்துட்டேன்னு நினைக்கிறேங்கய்யா.
நிறுத்தியாச்சுன்னு நிறுத்த சொல்லி நீ தானே சொன்ன.
ஓ சாரிங்கய்யா, மறந்துட்டேன். சொல்லுங்கய்யா.
பிரேம பத்தி என்னப்பா நினைக்கிற?
பிரேம்க்கு என்னையா குறைச்சல், நல்லவர் தானே.
தீபாவுக்கும் பிரேமுக்கும் பேசி முடிக்கலான்னு எல்லாரும் விருப்பப்படுறாங்க. உன் அபிப்பிராயம் என்ன?
தாராளமா பேசலாங்கய்யா. பிரேம் தீபாவுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை தான். பணம் இருக்கு, பதவி இருக்கு, நல்ல குணம் இருக்கு. இதை விட வேற என்னங்கய்யா வேணும்?
எனக்கு தெரியும் பாரு ரஹீம், எனக்கு பிடிச்சது தான் உனக்கும் பிடிக்கும்னு. அப்படின்னா பேசி முடிச்சிடலாம்ல?
முடிச்சிருங்கய்யா.
ஐயா, ரெண்டு மணிக்கு கூட்டோடு போறதா இருந்தோம். இங்கே மணி ரெண்டாச்சியா.
அடடே, நேரம் ஆயிடுச்சு, வாங்க போலாம்.
போட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றேன். என்னடாண்டா இந்த மச்ச வீட்டுல இருந்து இருந்து போர் அடிச்சு போச்சாமா. அதனால வெயிலுக்கிட்டே குடிசை வீடு ஏசி மாதிரி ஜில் ஜில்னு இருக்குமா.
ரஹீம் சார் சொல்லிட்டார்ல, அப்ப கரெக்டா தான் இருக்கும்.
ஆமா, ரஹீம் சார் சொல்லிட்டாரு. பெரிய வடை சுட தெரியாதவ வடை சட்டு கோணலா இருக்குன்னு சொன்னாலாம். பின்னதுக்கு ஒன்றரை லட்சத்துக்கு கொடுத்து அனுப்புனேன்.
நான் சொன்னதும் கொஞ்சம் கரெக்டா இருக்கணும்ல.
இது வேறயா?
இது வேற இல்ல, அதே தான். இதெல்லாம் கொண்டு போய் உள்ள வை.
ஏன் இவ்வளவு சொல்றிய, நீ எடுத்து கொண்டு போய் உள்ள வைக்கிறது?
உனக்காக சுட சுட பிரியாணி.
என்னது என்னது
பிரியாணி? ஏண்டா
உனக்காக சுட சுட பிரியாணி கொண்டு வந்திருக்க, பாத்துக்கோ.
ம், பிரியாணியால் அடிக்கிறப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஊருக்காங்க தெரிஞ்ச திங்க விட மாட்டாங்க. விலைக்க
ஐயோ
சிக்கனா மட்டனா எதுவாக இருந்தா நமக்கு என்ன, வெட்டு வெளுக்க வேண்டியதே.
போ போ.
பார்த்து கை சுற்ற போகுது.
ம்
அமுதா, ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ம் கண்ணாடியில் பார்க்கலையா?
கண்ணாடி விட நீ தானே கரெக்டாக சொல்லுவ.
ம் ட்ரெஸ்ஸும் மனசும் அழகுல போட்டி போடுது.
Thanks. என்ன இவ்வளோ ஐட்டம் வச்சிருக்க?
இது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சாப்பிடணும்.
இது எல்லாத்தையும் அஞ்சே நிமிஷத்தில் சாப்பிட்றேன், சரியா?
ம்
எடுத்து வை, எடுத்து வை. அந்த பணம் எப்படி வந்து எப்படியா சொல்லேன் ப்ளீஸ்.
ஏன் அவசரப்படுற? உன் ஸ்டைலே சொல்கிறேன். விதி மதிக்கிறவனை தான் மிதிக்கும், மிதிக்கிறவனை தான் மதிக்கும். இது அந்த வழியில் வந்த பணம்.
எனக்கேவா?
ம் அது இல்லை ரஹீம், நீ கொடுத்ததுல அஞ்சு வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சேன்.
சரி.
மீதி பணம் அன்னைக்கு நான் ஆக்சிடென்ட் பண்ணல, அன்னையிலேருந்து நைட்டு பூரா ரெண்டு மணி வரைக்கும் வேலைக்கு போய் சம்பாதிச்சேன்.
ஆமாம், தினமும் நைட் ரெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சியா?
ரெண்டு மணி வரைக்கும் தான்.
இல்லை அமுதா, நீ ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்க.
ரஹீம், உனக்காக கஷ்டப்படுறதுல எனக்கு டபுள் சந்தோஷம்.
சரி, வீடு காலி பண்ணுற விஷயம் யார் சொன்னது உனக்கு?
யாரும் சொல்ல தேவையில்லை, எனக்கு தெரியும்.
எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சுல்ல?
ஆ பண்ணிட்டேங்க.
ஆ, எந்த குறையும் இருக்கக்கூடாது.
ஆ சரிங்க.
டேய் சூரப்புலே, என்னடா இவ்வளோ லேட்டாக வர நீ?
மாப்பிள டைம். ஆ ஐயா, மலையாண்டிய கூப்பிட போயிருந்தீங்க.
சரி போ போ போ.
ம் சரிங்க.
கை கொடு. சூப்பர் மாப்பிள்ள.
எனக்கு பிடிக்கல.
என்னது பிடிக்கலையா? மாப்பிள்ளை செட்டியார் கடை சில்வர் தட்டு மாதிரி சும்மா பல பல பலன்னு ஜொலிக்கிறேன், அவனை போய் பிடிக்கலன்ற?
அழகு மட்டும் இருந்தா போதுமா?
வேற என்ன வேணும்?
ஆ
நிறைய படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான்.
ஆ
இவங்கிட்ட இருக்கிற எந்த கெட்ட பழக்கமும் அவங்ககிட்ட இல்ல. இதை விட வேற என்ன வேணும் உனக்கு?
எல்லாம் சரி, பொண்ணோட பழக்கம் இருந்தா என்ன பண்றது?
ஆமா,
அதுவும் சரிதான். நாளைக்கே போய் என்னன்னு விசாரிச்சிருவோம்.
அப்புறம் என்ன, மற்றதில் ஓகே தானே?
இல்ல.
இல்லையா? ஓ, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை எப்படி காப்பாற்ற போறான்னு யோசிக்கிறியா? அதை பத்தி நீ கவலைப்படாத. நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல கண்டிஷனை போட்டு போற மாப்பிளைக்கு. எப்படி தெரியுமா? இங்க பார், எப்படி தெரியுமா? கல்யாணம் பண்ண உடனே பொண்ணு ஒரு முப்பது நாளைக்கு ஹனிமூன் கூட்டி போகணும், வாரத்துக்கு ஒரு தடவை சினிமா கட்டணும், மாசத்துக்கு ஒரு தடவை சொந்த ஊர் கூட்டி போகணும், அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை வெளிநாடு போயிட்டு வந்துருங்க.
அட போடா லூசு, வருஷத்துல ஒரு நாள் எப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவ?
சரிதான்.
ஆ ஓ வருஷத்துக்கு ஒரு இதுக்காக சொன்னா அதுல இருந்து குத்த கண்டுபிடி. இங்க இதுவும் பார்த்தாதா?
ஏய், இது பத்தாது.
அப்ப வாரத்துக்கு ரெண்டு சினிமா பாரு, மாசத்துக்கு மூணு தடவை சொந்த ஊருக்கு போ. அப்புறம் இந்த முப்பது நாள் கனிமூனை மூணு வருஷம் ஆக்கிடுவோம். பிள்ளைய அங்க பெத்துக்க, பேரை எங்க வச்சுக்க, என்ன?
ரஹீம்
ஐயா வந்துட்டாங்கய்யா.
நீ உன் மூணு வருஷமும்.
உனக்கு திருப்தி தானே?
ம், திருப்தி தாங்க.
சரி அப்ப விடு. என்னப்பா மாப்பிள்ளை எப்படி?
மாப்பிள்ளை ஓகே தாங்கய்யா, இருந்தாலும் கொஞ்சம் விசாரிக்கணுங்கய்யா.
ஆ சரி விசாரிச்சிடுவோம், நீ உட்காரு.
ரஹீம் மாப்பிள்ளைய ஓகேன்னு சொன்னா நீ கட்டிப்பியா?
ரஹீம் ஓகே சொன்னதானே?
அது எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்ற?
ரஹீமோட மனசு என்கிட்ட இருக்கு.
நான் எடுத்துக்கிறட்டுமா?
ஆ எடுத்துக்கப்பா.
சரி.
டேய், இது வந்தவங்களுக்கு கொடுக்கறதுடா, நீ பாட்டுக்கு அள்ளி கொட்டுற.
ம், வந்தவங்களும் தின்ட்டாங்க, உட்காந்துருக்காங்க, மிச்சம் மிச்சம் நம்ம தானே திங்கணும்.
அள்ளி கொட்டு கொட்டு.
ம்
ஏய், நீ பேசிக்கிட்டதெல்லாம் மைண்டில் இருக்குல்ல?
என்னன்னா நீ ஒண்ணும் பயப்படாத, நான் போய் பார்த்து பேசிக்கிறேன் சரியா?
மாப்பிள்ள, நமக்கு எதிர்த்தாப்புல செக்க செவிர்னு ஒரு சவத்தை கொட்டி உட்காந்துருக்காரு, அது யாரு மாப்பிள்ள?
என்னடா?
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரு.
டென்ஷனாக இருக்குமா?
மாப்பிள்ளையோட தங்கச்சி மச்சான்.
இவனுக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? எங்கேயோ தப்பு நடந்திருக்கு மாப்பிள்ள. ஆ
மச்சான், இந்த காலத்துல செகப்பை விட கருப்புக்கு தான்டா மவுசு அதிகம்.
ம், இந்த லந்து தானே வேணாங்கிறது.
இது லந்து இல்லடா, நான் சொல்றது நிஜம். நீ வேணா அவளை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து செகண்ட் கண்ணை மூடி திறந்து பார், அவ உன்னையே பார்த்துட்டு இருப்பா.
பார்த்தா
பார்க்கலனா ஏன்டா நான் ஏன் கேள்றா?
அப்படிங்கிற.
நிஜமாதான் மச்சான். நீ கண்ணை மூடி திறந்ததும் அவளை பார்த்து கொஞ்சலா ஒரு சிரிப்பு சிரிச்சின்னு வச்சுக்கோ.
ம், எந்திரிச்சு ஓடி போயிட்டான்டா.
ஏ லூசு, அந்த செகப்பு இந்த கருப்புல கலந்துருண்டா.
ம், அப்படியா?
ஆமா மச்சான்.
ஆனால் ரொம்ப ஓவரா இருக்கே இது. ஏன் மாப்பிள்ள ஏடா கூடமா ஐடியா கொடுத்து என்னை ஊரை விட்டு பர்மனண்டாக துரத்த ஐடியா பண்ணல?
ஏண்டா டேய், நல்லது சொன்னா கேட்கவே மாட்டீங்களா?
ஆ
எழுந்து போறதுக்குள்ள டக்குன்னு மேட்ற முடி மச்சான்.
சரி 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 சரி.
இந்தாப்பா தம்பி, தூங்கிட்டு இருக்க போல இருக்கு, எந்திரிச்சு வெளிய போ.
அசிங்கப்படுத்தி விட்டாலே.
டேய் திறந்து பார்.
ம், என்ன அழகுடா. Thanks மாப்பிள்ள.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாத்தியா?
நம்ம லுக்கு அப்படி.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
மாப்பிள்ள பேசணுமாண்டா?
ஆ, இப்போதைக்கு பேச முடியாது, வெளியில போய் பார்த்துக்கலாம்.
உங்ககிட்ட தான் பேசணும்.
என்கிட்டயா? டேய்
டேய், உங்கூட பேசணுங்கிற?
இல்லடா, உங்களோட பேச கூச்சப்படும்ல, நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சரி சரி, போயிட்டு வா.
கவலைப்படாத, உனக்கு தான் மச்சான்.
ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. டேய் டேய் ஒரு நிமிஷம்டா.
கொஞ்சம் பொறு.
வந்து
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான். இன்னும் மூணு வருஷத்துக்கு அவனால் கல்யாணம் பண்ண முடியாது. நீ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
யாரு அந்த கருவா பையிலையா? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேனா செருப்பால் அடி அவனே.
என்ன நீ என் உயிர் நண்பனை கருவா பையன் அவன் வேணும் என்கிட்டயே திட்டுற அசிங்கமா?
நீங்க பொண்ணுக்கு நல்ல ஃப்ரெண்டு தானே?
ஆமா.
அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
பொண்ணுகிட்ட சொல்லி மாப்பிள்ளைய பிடிக்கல அப்படின்னு சொல்ல சொல்லணும்.
ஏன்?
எங்க அண்ணன் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். இந்த கல்யாணம் நடந்தா ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்குவாங்க.
அப்புறம் எதுக்கு பொண்ணு பார்க்க வந்தீங்க?
அப்பாவோட புடிவாதத்தினாலதான் வந்தோம்.
பிறை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய்?
என்ன முதா, பாட்டெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு.
கதை
என்னை விட்டு போறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமோ?
உன்னை விட்டுட்டு போறதுல எனக்கு வருத்தமா தான் இருக்கு. எங்கேயோ பிச்சை எடுத்து திரிஞ்சிட்டு இருந்த என்ன கூட்டிட்டு வந்து ஆளாக்கியிருக்க.
அதையெல்லாம் எதுக்கு இப்போ சொல்லிக்கிட்டு? உன்னோட சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம்.
என் கனவெல்லாம் நிஜமாக்கிட்டல, அந்த சந்தோஷம் ஒரு பக்கம். இப்போ நான் வேலைக்கு போய் மாசம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்க போறல, அந்த சந்தோஷம் ஒரு பக்கம். அதெல்லாம் விட என் மனசு பூரா நிறைஞ்சிருக்க சந்தோஷம் என்ன தெரியுமா? நீ தீபாவோட மனசுல நிறைஞ்சிருக்கிறது. இந்த ஊருக்காக எல்லாத்தையும் இழந்த உனக்கு அந்த கடவுளா பார்த்து கொடுத்த பொக்கிஷம் தான் தீபா. உனக்கு தெரியாதது இல்லை, பொறுமையா யோசிச்சு நல்ல முடிவு எடுப்பேன்னு நம்பிக்கையோட போறேன். All the best. Okay, bye.
வணக்கம் கலெக்டர் சார். வாங்க அங்க பா பா, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
என்ன மோகன்? யாருப்பா?
நம்ம கலெக்டர் வந்திருக்காரு.
கலெக்டரா? அட, நம்ம பிரேம்.
அப்பா, அது நேத்து வரைக்கும், இன்னைக்கு கலெக்டர் பிரேம். கலெக்டரான கையோட மொத ஆசீர்வாதம் உங்ககிட்ட வாங்கணும்னு சொல்லி தான் ஓடோடி வந்திருக்காரு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எழுந்திருப்பா, ரொம்ப பெருமையா இருக்கு.
நான் கலெக்டர் ஆனதை விட உங்ககிட்ட ஆசீர்வாதமானதான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் அங்கிள்.
தாயே, போய் ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வாமா.
போய் எடுத்துட்டு வாமா.
உட்காருப்பா.
பரவாயில்ல, இருக்கட்டும் அங்கிள்.
அட சும்மா உட்காரு.
பரவாயில்ல அங்கிள்.
நீங்க கலெக்டர் ஆவன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
டேய், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கலெக்டரா இருக்கேன், நீ என்ன சாதாரணமா சொல்ற?
பார்த்து சுத்துமா, நல்லா சுத்துமா. கலெக்டருக்கு ரொம்ப கண்ணு பட்டிருக்கும்.
இப்போ என் கண்ணே பற்றும் போல் இருக்க.
அப்ப நான் வரேன் அங்கிள்.
என்னப்பா வரேங்கிற? கலெக்டர் ஆகி முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்க, சாப்பிட்டு தான் போகணும்.
உங்க ஆசீர்வாதத்திலே சாப்பிட்ட மாதிரி இருக்கு அங்கிள். இப்போ வேலை நிறைய இருக்கு, இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா சாப்பிட்றேன்.
என்ன தம்பி தையெல்லாம் கட்டி இருக்கு?
பாட்டி, நம்ம பிரேம கலெக்டர் ஆயிட்டார்ல.
என்ன களை வெட்ட போறாரா?
ஆமாம் பாட்டி, நிஜமாவே இவரு களை வெட்ட தான் போறாரு.
களை வெட்டுறது இல்ல, கலெக்டர்.
ஏன்டா கத்துற? எனக்கு என்ன காது செவிடாவா போச்சு?